சோழ பேரரசர் ராஜேந்திர சோழன் நிக்கோபார் தீவுகளை கைப்பற்றிய 1000வது ஆண்டு விழா. கடாராம் கொண்டான் நினைவு வளைவை காணொலி மூலம் திறந்து வைத்து முதலமைச்சர் MK Stalin வாழ்த்து. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் விடுதியில் அனுமதியின்றி நுழைந்ததாக அமலாக்கத்துறையினர் மீது வழக்கு பதிவு. சட்டப்பேரவை செயலாளர் அளித்த புகாரின் பேரில் காவல்துறை நடவடிக்கை. வாக்கு திருட்டுக்கு எதிரான தொடர் பயணத்தை பீகாரில் நாளை தொடங்குகிறார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை கண்டித்து 16 நாட்களில் 1300 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொள்கிறார். அமெரிக்க வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு வர்த்தகத்தை மீட்டெடுக்க உரிய நடவடிக்கை தேவை. பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் MK Stalin கடிதம். மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எழுத்துப்பூர்வ பதில் மனு தாக்கல். குடியரசுத் தலைவர் மூலம் ஒன்றிய அரசு அனுப்பியுள்ள 14 கேள்விகள் கொண்ட மனுவை அப்படியே திருப்பி அனுப்ப வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு மூலம் திமுகவினரை அச்சுறுத்த முடியாது. நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி MP பேட்டி. ஐடி, இடி மற்றும் சிபிஐ போன்ற துறைகளை எதிர்க்கட்சிகளை பழிவாங்க ஒன்றிய பாஜக அரசு பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. இடிக்கும் அஞ்சமாட்டோம், மோடிக்கும் அஞ்சமாட்டோம், இடியை சட்டப்படி எதிர்கொள்வோம் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அறிக்கை. வாக்கு திருட்டு என்ற சட்டவிரோத பரிமாற்றத்தை திசை திருப்ப ஒன்றிய பாஜக அரசின் அமலாக்கத்துறை அத்துமீறுவதாக குற்றச்சாட்டு. கோவை, நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். நடிகர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்தவர்களுக்கு மொத்தமாக போதைப் பொருளை சப்ளை செய்தவர் கைது. தாய்லாந்து நாட்டில் இருந்து போதைப் பொருட்களை கடத்தி வந்து விற்றது அம்பலம். நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக நிரம்பியது அடவி நயினார் அணை. தென்காசி மாவட்ட விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சி. பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்து இந்தியாவுடன் புதுச்சேரி இணைந்த தினம் இன்று கொண்டாட்டம். கீழூர் நினைவிடத்தில் புதுச்சேரி சபாநாயகர் தேசிய கொடி ஏற்றி தியாகிகளை கௌரவித்தார்.
சிவகங்கையில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம். எல்லையை நோக்கி சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகளை கண்டு ரசித்த பொதுமக்கள்.
வளைவு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்ற.